அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். தினமொரு சுவையான செய்தியை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான செய்தி என்னன்னா, சங்க இலக்கியத்தில், தமிழ் இலக்கியத்தில் காணப்படும் கடுமையான பாடல் வரிகளை மிக எளிமையாக பாமர மக்களும் புரியும்படி மாடு மேய்க்கும் சிறுவன் வரைக்கும் அந்த பாட்டு சென்றடைந்தது. இந்த எளிமையான பாடல் வரிகளை எப்படி கவியரசு கண்ணதாசன் அவர்களும் கவிஞர் வாலி அவர்களும் எழுதுனாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சங்க இலக்கியத்தில் காணப்படும் செய்யுள் வகையில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்ற இலக்கண மரபுல படிக்கும்போது நம்மளுக்கு யாருக்குமே அந்த வரிகள் புரியாது. அந்த வரிகளை நம்ம படித்தாலும் ஒரு தமிழ் அகராதியை வச்சு தான் நம்ம அந்த வரிக்கான விளக்கத்தை தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் கவியரசு கண்ணதாசன் அவர்களும் கவிஞர் வாலி அவர்களும் தமிழ் இலக்கியத்தில், சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடுமையான வரிகளை, எளிதில் புரியாத வரிகளை பாமர மக்களும் எளிதில் புரியும்படி மிக அழகாக சினிமா பாட்டாக எழுதினாங்க. அவங்க நிறைய பாட்டு எழுதினாங்க. குறிப்பாக கண்ணதாசன் அவர்கள் சங்க இலக்கியத்தில் காணப்படும் நிறைய பாடல்களை சினிமா பாட்டாக எழுதினார் என்பது வரலாறு. கவிஞர் வாலி அவர்களும் கண்ணதாசன் அவர்களைப் போலவே நிறைய பாடல்களை எடுத்து கையாண்டார். இப்போ கவியரசு கண்ணதாசன் அவர்களை பார்த்து தான் கவிஞர் வாலி அவர்களே, பேசிக்கலி கவிஞர் வாலி அவர்கள் சினிமாவில் ஓவியராகலும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான் சென்னைக்கு வந்தார். சினிமா பாடலாசிரியர் ஆகணும்னு அவர் வரல. ஆனால் கண்ணதாசன் பாடலில் அவர் கொண்ட அந்த ஈடுபாட்டின் காரணமாக அவர் ஒரு சினிமா பாடலாசிரியராக மாறினார். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா அப்படிங்கிற சுமைதாங்கி பாடல், அந்த பாடலை கேட்ட பிறகு தான் வாலிப கவிஞர் வாலி அவர்கள் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு, அதாவது சினிமா வாய்ப்பு கிடைக்காம சொந்த ஊருக்கே போகலான்னு முடிவு பண்ணார். இந்த பாட்டு கேட்ட பிறகு இனிமேல் நான் ஊருக்கு போகிறதா இல்லை, வாழ்வோ சாவோ ஒரு கை பார்த்துடலாம், சினிமாவில் என்னென்ன இருக்கோ அதை நாமளும் எழுதணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டார். ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி சினிமா பாடலுக்கு இருக்குது. அதற்கு எடுத்துக்காட்டாக தான் கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய பாடல்கள். அந்த வகையில் ஒரு சில பாடல்கள் கவிஞர் வாலி அவர்கள் தமிழ் இலக்கியத்தை பார்த்து எழுதினார். அதில் ஒரு பாட்டு தான் எம்ஜிஆர் திரைப்படத்தில் ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவை குளவில்லை அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு திருக்குறளில் காணப்படும் கருத்தை எடுத்து தான் அவர் கையாளுறாரு. இப்போ எடுத்துக்காட்டாக குறள் எண் 1118, அந்த குறளில் இருக்கிற மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி அப்படிங்கிற திருக்குறளை எடுத்து தான் ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் குளிரில்லை அப்படிங்கிற வரிகளை எழுதுறாரு. அதே மாதிரி குறள் எண் 1112, மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்கானும் பூவுக்கும் என்று அப்படிங்கிற குறளை தான் அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் ஒளி இல்லை அப்படின்னு எழுதினாரு. அடுத்ததா குறள் எண் 1124, வாழ்தல் உயிர்கண்ணால் ஆயிலை சாதல் அதற்கண்ணால் நீங்கும் இடத்து அப்படிங்கிற குறளை அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை அப்படின்னு அந்த பாட்டை எழுதுறாரு. வாலி எழுதிய இந்த பாடலில் திருக்குறள் மிக அழகாக அவர் எளிமைப்படுத்தி தந்தார். அது மாதிரி இலக்கிய பாடல்களை எளிமையாக எடுத்து கையாள்வதில் கண்ணதாசன் அவர்களை யாருமே மிஞ்ச முடியாது. ஏராளமான பாடல்களை எழுதி தள்ளி இருக்கிறாரு. இந்த சங்க இலக்கியத்தில் காணப்படும் கருத்துக்களை நீங்கள் எப்படி கையாளுறீங்க அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் அவர்களே இப்படி சொல்கிறாரு. நான் ஏன் அப்படி எழுதுகிறேன் அப்படின்னா, பண்டைய இலக்கியங்களில் இதிகாசத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பல நல்ல விஷயங்கள் பேராசிரியர்கள் பண்டிதர்கள் அந்த மட்டத்தோடு நின்று விடுகின்றன. ஆனால் திரைப்பட பாடல்கள் என்பது நாட்டின் கடைக்கோடியில் குக்கிராமத்தில் பள்ளிக்கூடமே போகாத மாடி மேய்க்கும் சிறுவன் வரை சென்றடையக்கூடிய வலிமை பெற்றது சினிமா பாட்டு. அதனால் தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்ட பல நல்ல விஷயங்கள் அவர்களையும் சென்று சேர வேண்டும் என்று அவற்றை நான் எளிமைப்படுத்தி தருகிறேன் என்றார் கவியரசு கண்ணதாசன். அந்த வகையில் கவியரசு கண்ணதாசனும் ஏராளமான தமிழ் சினிமா பாட்டை சங்க இலக்கியத்தில் அந்த கருத்துக்களை கையாண்டிருக்கிறாரு. எடுத்துக்காட்டாக அன்னை இல்லம் அப்படிங்கிற சிவாஜி கணேசன் அவர்களுடைய படத்தில் கலிங்கத்து பரணி அந்த பாட்டில் இருக்கிற வரிகளை எடுத்து கையாளுறார். கலிங்கத்து பரணியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வாயின் சிவப்பை விழி வாங்க, மலர்க்கண் வெளுப்பை வாய் வாங்க, தோயா கலவி அமுதளிப்பீர் துங்க கடாபம் திறமினோ அப்படின்னு சங்க இலக்கியத்தில் கலிங்கத்து பரணியில் இந்த பாட்டு இருக்குது. இந்த பாட்டு நம்ம தமிழ் அகராதியை வச்சு தான் இதற்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அந்த பாட்டை மிக எளிமையாக நமக்கு புரியும்படி எழுதினார். அந்த வரிகள் அதே வரி தான். அந்த வரி என்னன்னா, வாயின் சிவப்பு வெளியிலே, மலர்கண் வெளுப்பு இதழிலே, காயும் நிலவின் மழையிலே, காலம் நடக்கும் உறவிலே அப்படின்னு எழுதுறாரு. அந்த பாட்டு தான் மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோம், மறுநாள் எழுந்து பார்ப்போம் அப்படிங்கிற பாட்டு தான் மிகச் சிறப்பாக இப்படி எழுதியிருக்கிறாரு. இலக்கியங்கள் எல்லாமே இனிப்பானவை, இனிமையானவை. அடுத்ததா நளவெண்பா அப்படிங்கிற சங்க இலக்கியத்தில் காணப்படும் அந்த பாட்டு. நளவெண்பால என்ன சொல்றாங்கன்னா, மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள், வாள்முகத்தை பங்கயமென அன்று படிவண்ண செங்கையால் காந்தால கைமலரை காந்தல பாய்தலுமே வேர்தலை கான் என்றான் வேந்து அப்படின்ற இந்த பாட்டு நளவெண்பால 184வது பாட்டு. அந்த பாட்டு மிக எளிமையாக இப்படி எழுதுறாரு. பொன் வண்டொன்று மலரொன்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட, என் கருங்கூந்தல் களைந்தோடி மேகங்களாக நான் பாய்ந்தோடி வந்தே உன்னிடம் உண்மை கூற, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன். அந்த பாட்டு இரு வல்லவர்கள் அப்படிங்கிற திரைப்படத்தில் இலக்கியங்களை எளிமைப்படுத்தி எல்லோரிடமும் கொண்டு சென்றதில் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு மாபெரும் பங்கு இருக்குது. இந்த பாட்டு இரு வல்லவர்களில் மிக அற்புதமான பாட்டு. இந்த மாதிரி ஏராளமான பாடல்களை அவங்க எழுதியிருக்கிறாங்க. நேரத்தின் காலத்தின் அருமை கருதி இந்த பாட்டோடு நான் இன்றைய சுவையான செய்தியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். வாழ்க கவியரசு கண்ணதாசன் அவர்களின் புகழ், வாழ்க கவிஞர் வாலி அவர்களின் புகழ். நன்றி, வணக்கம்.